திருநெல்வேலி வ உ சி மைதானத்தில் ஆயுதப்படை காவலர் அரிவாளால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் நாகராஜ். நாகராஜ், வணக்கம். விவரங்களை சொல்லலாம்.
நெல்லை மாநகர பகுதியான பாளையங்கோட்டை வ உ சி மைதான பகுதி என்பது நான் எப்போதுமே பரபரப்பாக இருக்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை, சனி ஞாயிற்றுக்கிழமைகள் பார்த்தென்றால் அதிகமான கூட்டம், மக்கள் கூட்டம் இருக்கும். இந்த மக்கள் கூட்டத்தின் நடுவே ஒரு ஐந்து பேர் ஒரு வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களுக்குள் ஒரு கைகலப்பு ஏற்பட்டு மக்கள் கூடும் இடத்தில் அவர்கள் த செய்து கொண்டிருந்த போது, அந்த தகராறில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அந்த வழியாக குடும்பத்துடன் வந்திருந்த பட்டாளியின் காவலர், ஆயுதப்படை காவலரான ரஹமத்துல்லா அவர் மேலப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர். அவர் அந்த நேரத்தில் அவர்களை த தட்டி கேட்டுள்ளார். இப்படி மக்கள் கூடும் இடங்களில் இது போன்ற சம்பவங்கள் ஈடுபட வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கிறார். அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறார். அப்புறப்படுத்த அப்புறப்படுத்த முயற்சிக்கும் போது அந்த நபர்கள் அவரை, காவலரை தாக்கியிருக்கிறார்கள். அதுவும் அரிவாளை கொண்டு தாக்கியதில் கையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் முழுக்க அந்த மைதானம் முழுக்கவே கொட்டி கிடந்தது. அவர் உடனடியாக அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு, அதாவது நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் சாந்தாராம், வினோத் சாந்தாராம் உத்தரவின் பேரில் ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படையினர் நள்ளிரவு இரண்டு மணிக்குள், சம்பவம் நடந்த ஐந்து மணி நேரத்திற்குள் சம்பந்தப்பட்ட ஐந்து நபர்களையும் தற்போது கைது செய்திருக்கிறதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் ஹரி, பார்த்திபன், மதன் என மொத்தம் ஐந்து பேர், அதில் ஒரு சிறுவன் உட்பட இருக்கிறார். எனவே ஐந்து பேர் கைது செய்திருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வ தகவல்கள் மற்றும் அவர்களின் புகைப்படங்கள் இன்னும் சிறிது நேரத்தில் தருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.